இடமில்லை என்று பலரும் சொல்லியிருக்கின்ற காரணத்தினாலேயும் அதை வேறு தேவைகளுக்கு பயன்படுத்துகிற சம்பந்தமாகவும் அதுக்குரிய தனியான ஏற்பாடும் மேற்கொள்ளப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது என்றால் அந்த இட அமைவு சம்பந்தமாக திருப்திகரமான நிலைமை இல்லாத காரணத்தால அன்றைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அறிவித்தினாங்க. அதுல ரெண்டு பேர் வந்திருக்கவில்லை, எல்லாரும் வேற இல்லை. அதில் நாங்கள்
வாரேன் இருக்காரு, வந்து அவருடைய ஆலோசனை கேட்கணும்.
பார்த்துட்டீங்க தானே? அதுல என்ன நான் நாங்கள்
பார்த்துட்டோம்னா அது வந்து என்னடா அந்த இடம் பொருத்தமான இடம் இல்லை தானே அது.
அதுல சந்தேகம்
அதனால அங்க வந்துட்டு இருந்த வியாபாரிகள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவங்களோட திருப்திகரமான பதில் சொல்றதுக்கு இல்லை. அப்ப அதனால நாங்க பாக்குறோம் என்னன்னு கேட்டா, நாங்க இதுகளுக்கான புதிய டிசிஷன் எடுக்கணும். அதாவது நாங்க பிரைவேட் சரி கொடுக்கறது எங்களுக்கு அநியாயம் தானே.
இல்ல, அதெல்லாம் சந்தியா பாதிக்கவே இயலாது. அது முதல்ல நான் உங்களுக்கு சொன்னேன். அதை நாங்கள் எடுத்து வேறு ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியா பாதிக்கிறதுக்கா?
மினிஸ்டர் ஆறாரு அடுத்த வாரம்.
ஓகே,
அவர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதாவது தேவையா இருந்தா அது அவங்களுக்கு சரி கொடுப்போம்.
இன்னொரு விஷயம் நம்ம மிஸ் பண்ணிட்ட அந்த ஹெல்த்ல எங்க சுதேச சுதேச வைத்தியசாலையை சுத்தமா வடக்கு மாநிலத்துல பாதி பாதிக்கு பாதிக்கிறது இல்லை. அதாவது அது அப்படியே அழிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான் சுதேச வைத்தியர்களுக்குரிய யுனானியா இருக்கட்டும் சித்த மெடிசனா இருக்கட்டும் கடைசி அப்பதான் கிடைச்சது. சீஃப் செக்ரட்டரி இருக்கா கேளுங்க, ரெண்டாயிரத்தி பதினோருக்கு ஏழுக்கு பிறகு ஏன் இந்த வரைக்கும் மற்ற குடுபடையில் இருக்கிறது. எத்தனையோ ஹாஸ்பிட்டல் மூன்று அளவுக்கு வந்துட்டு நாங்கள் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் முதல்ல வச்சிருக்கோம் சுதேச வைத்தியசாலையில. நீங்க தோட்டங்கள்ல
இல்ல இல்ல அர்ஜுனா, என்னண்டா லாஸ்ட் வீக் நம்ம சுகாதார மினிஸ்டர் வந்தார், அரசு வந்தார்.
வந்து
வந்து சுதேச வைத்தியம் எல்லாரும் சந்தித்தார். சந்தித்து அவங்களோட குறைபாடுகள் எல்லாம் சொன்னார்கள். அப்ப அந்த குறைபாடுகள் மாத்திரம் இல்லை, அந்த வெற்றிடங்கள் எல்லாம் அனைத்தையும் நிரப்புறதுக்கான நடவடிக்கைகள்
அது இல்ல செய்யணும். சீஃப் செக்ரட்டரி
அது அனைத்தையும் அது செய்யறதுக்கு அது இல்லாம மேலதிகமாக தேவையான கண்ட்ராக்ட் பேசிஸ்ல எடுக்கிறதுக்கு கூட பேசியிருக்காங்க. நாளைக்கு இந்த வாரத்துக்கு முதல் அதுக்கான டிசிஷன்
அது வைத்தியசாலை டெவலப் பண்றதுக்கு ஒரு ஃபண்டு இங்க நாங்கள் ஒரு மாகாண சபையில சேர்க்கிறதே இல்லையே.
உண்மைதான் உண்மைதான். இதுல கூடுதலான கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த அர்ஜுனா சொல்ற பிரச்சனை எடுத்துக்கொண்டா உண்மையிலே சுதேச வைத்தியத்துறை வந்து நான் கைவிட்டு எல்லா இடமும்.
அது முழுக்க அழிஞ்சிட்டு அப்படியே.
அப்ப அதனால வந்து சுதேச வைத்தியத்துறையும் விட்டுருக்கோம், வைத்தியர்களை கைவிட்ட நிலைமையில தான் இருக்குது.
ஒன்று வைத்தியர்களுடைய பிரச்சனை, ரெண்டாவது வைத்தியசாலையை டெவலப் பண்றதுக்கு ஒன்று கூட இங்க ப்ரொபோசல்லையும் இல்ல, எங்க நேஷனல் பட்ஜெட்லையும் ஒன்றும் இல்ல.
அதனால அதனால இதுல கவனத்தில்
இப்ப மாகாண சபையில உள்ள காசு கூட கேட்கறதுல ஒரு வைத்தியசாலை பெயிண்ட் அடிக்கிறதும் இல்ல, ஒன்றும் இல்ல. அப்படி கைதறி மட்டும்தான் இப்ப இயங்கி கொண்டு இருக்குது. அப்ப
இல்ல, பட்டம் பெற்ற ஆயிரத்தி அஞ்சூறு பேர் வேலையில
வேலை இல்லாம இருக்கணும். அதை எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் தான் சொல்லிக்க, நீங்க போய் டீச்சிங்க பேசுறீங்க, ஏன் நீங்க டாக்டரா வந்தீங்க? நான் பேர் கூட சொல்ல விரும்பல. அப்ப அந்த அளவுக்கு அவங்க சரியா பாதிக்கப்பட்ட எல்லா இடம் கடிதம் அனுப்பியிருக்காங்க. அப்ப ஏன் நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் திருப்பி டெவலப் பண்ணக்கூடாது? அவருக்கு கேளுங்க.
இந்த முறை பட்ஜெட்ல உள்ள உங்களுக்கு அலோகேட் பண்ணியிருந்த சுதேச வைத்தியத்துக்கு
இருநூத்தி ஐம்பது மில்லியன் கொடுத்து ஒதுக்கி இருந்தது.
இருநூறு, அதுல நீங்க எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க?
எங்கள்கிட்ட மொத்தம் முப்பத்தஞ்சு வைத்தியசாலை இருக்குது.
ஓ, வடக்கு மாநிலம் ஃபுல்லா சொல்றீங்க.
எங்கள்கிட்ட முப்பத்தி மூணு வைத்தியசாலை சார். முப்பத்தி மூணு வைத்தியசாலை மெயின்டெனன்ஸை தாராளமாக காசு ஒதுக்கி இருந்தோம்.
ஓகே.
வேலை விடு, அதாவது கடந்த மூன்று நாலு வருஷமா அந்த வேலை நடக்கல.
ஓ, ஒன்றுமே நடக்குது.
பெயிண்ட் அடிக்கிறது, டொய்லெட் சுத்தம், எலக்ட்ரிசிட்டி எல்லாமே முன்னுரிமை கொடுத்து வலி வேகமாக அந்த வேலை நடந்து கொண்டு இருக்கு. ஒரு தவறுபட்டும் இல்லை.
இப்ப உள்ள வேகன்சி இருக்கு சுதேச வைத்தியர்களுக்கு வடக்கு மாநிலத்துல.
விஷயம் வந்து வடக்கு மாநிலத்தில் வந்து எட்டு வேகன்சி தான் இருக்குது டாக்டர்ஸுக்கு.
ஆ,
ஒட்டுமொத்தமாக ஆயிரம் டாக்டர்ஸ் பாஸ் அவுட் பண்ணி
ஆறு பேர். ஓ, அவைக்கு ஒரு பதில் சொல்ல இல்லை. இப்பவும் கைதடியில பிள்ளைகள் படிச்சு கொண்டு தான் இருக்கு.
இல்ல, கம்யூனிட்டி கம்யூனிட்டி மிஷன் இருக்குல்ல, அதுக்கு அதையும் சேர்த்து ஆக்கி கம்யூனிட்டி மிஷன் போட்டு வச்சிருந்தீங்களா உங்க இதுல, அதையும் சேர்த்து ஆக்கி.
வடக்கு மாநிலம் கொஞ்சம் பழைய காலத்தில் நடந்த தவறுனால வடக்கு மாநிலத்தில் வைத்தியர் அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள். மத்திய மாநிலம் அளவுக்கு குறைவாக இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பத்து பதினெட்டு டாக்டர்ஸ் இல்லாத வேகன்சி.
இப்ப இருக்கிற ஹாஸ்பிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணினா தான் அவ்வளவு டாக்டர்ஸை நீங்க உள்வாங்கலாம். இப்போ நாலு பட்சம் அஞ்சு பட்சம் அதுல படிச்சு கொண்டு இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு மாதம் முந்நூறு நானூறு பாஸ் அவுட் ஆயிடும். என்ன வேலை செய்வாங்க?
சரி,
இல்ல என்னன்னா ஐயா, நாங்கள் அது ஒரு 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 முக்கியமான செயல் திட்டமா ஒரு ப்ரொபோசல் போட்டு செய்ய சொல்லுங்க.
இல்ல கொஞ்சம் இருங்களேன். இல்ல அந்த குமரன் என்னண்டா, கடந்த மூன்று நாலு வருஷமா சுதேச வைத்தியத்துறைக்கு ஒரு சதம் கூட ஒதுக்கப்பட இல்லை.
இல்ல ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து வேகன்சியே
சரியா? இந்த முறை கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருக்கு. அதற்கான வேலைகள் முன்னெடுக்கப்படுது.
கார்டு ரிவிஷன் எப்ப செய்தது? கார்டு ரிவிஷன் எங்கட எங்கட நார்மல் ஹெல்த் கார்டு ரிவிஷனே ரெண்டாயிரத்தி பதினாலு தான் செய்தது. இது நாங்க இடம்பெயர்க்கு முன்னா தொண்ணூற்றி மூணாவது முன்னா கார்டு கார்டு ரிவிஷன் செய்திருப்பீங்க. முதல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி கார்டு ரிவிஷனை கால் பண்ணி வேலையை கொடுத்து அங்க சனத்தை போக பண்ணி அதை ரன் பண்ணுவோம். அப்படி எடுக்கல அவரு.
சரி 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 சரி.
போடப்பட்ட வழக்குகள் எத்தனை, அதுல நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து எத்தனை, ஒன்றுமே இல்லை. என்னடா கெசட் போட்டு நாங்க செய்யறீல. அதுல சொல்றது கெசட் உங்களுக்கு தெரியாது. நான் கெசட் உடனே பார்லிமெண்ட் லைப்ரரியில எடுத்து நான் அதை பப்ளிஷ் பண்ணணும்னு கூட பேசாம விட்டு நம்ம நீங்க போன முறை சொல்றீங்க கெசட் வந்திருக்கு, கெசட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு செக்ரட்டரி கடிதம் அனுப்ப வேண்டிய ஜிஏ. என்னன்னா ஆப்பாட்டெல்லாம் போய் காட்டக்கூடாது. நீங்கள் உங்க கெசட் விஷயங்களை சனத்துக்கு விளங்காம இருக்கலாம், ஓகே. ஆனா நீங்க போன முறை என்ன சொன்னீங்க, அது ஒரு பெரிய இதாக வந்தது என்னன்னா கெசட் வந்துட்டு, ஆனால் கெசட் வந்து நடைமுறைப்படுத்துறது கடிதம் வரையில.
இல்ல
ஒரு காலமுமே ஒரு கெசட்டுக்குமே ஒரு செக்ரட்டரி வந்து கடிதம் அனுப்புறையில இதை கெசட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணி, கெசட் வந்தாலே அது மீனிங் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்.
நான் சொன்ன
இதுவரை காலமும் நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னால, உண்மையில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னால பாதி நீ இருக்கு அப்படியே ரோட்ல. இதுவரைக்கும் ஆடி என்ன ஆக்ஷன் எடுத்து அதுல இருபத்தி ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருபத்தி மூணு டிபார்ட்மெண்ட் கெசட்ல போட்டுக்கூடாது, ஒன்றுமே எடுபடையில உண்டு. அப்ப வேற சொல்லக்கூடாது கெசட் தெரியாது, கெசட் பார்க்கல.
இல்ல இல்ல நான் கெசட்ல சொன்ன விஷயம் என்ன, கெசட்டின் பிரகாரம் அந்த அதிகாரம் அளிக்கப்பட்ட உத்தியோகத்தருக்கு உத்தியோகபூர்வமான கடிதம் வழங்கப்பட வேண்டும்.
கெசட் போடுறதே அந்த gazette, gazette is a law, please.
அதான் நான் சொன்ன
ஆ காட்டலாம் பே காட்டலாம். Gazette is a law. So gazette ஒன்று நீங்க பப்ளிஷ் பண்ணினா அந்த Corresponding secretary is getting the clear uh, instruction from the government that you you do it. நீங்க பேரு சொல்றீங்க, அந்த கெசட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் வரையல. இருபது வருஷமா கடிதம் வரையல. உங்களுக்கு அப்படி மத்த இதுல போய் கடிதம் நாங்க அது மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு அறிவுறுத்தி சரி வருமா இது? இது நீங்க போட்டு ஸ்லைட்ல போட்டுருக்கீங்க. குறித்த கலைகளை புடுங்கி எறிந்து ரசாயன எங்க எங்க செய்யப்பட்டது, எங்க இதுல இந்த வேலை நடந்தது? ஒரு நடந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஏரியாவில் சொல்லுங்க எனக்கு இந்த களை பிடுங்கப்பட்டது. என்னுடைய சொல்ல எனக்கு சரியான கவலை என்னடா, இந்த அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் வந்து கட்டுநாயக்காவில இருந்து கொழும்பு வரைக்கும் முடியுது பர்சனல் விஷயத்துக்கு. நாங்கள் இவ்வளவு கதைக்க விரும்பல, கதைச்சா மரியாதை இல்லை, அதெல்லாம் பேசாம இருக்கிறோம்.
முடிஞ்ச கொண்டு முடிஞ்ச சொக்க கொண்டு தண்ணியை கொண்டு.
சம்பந்த சம்பந்த ஆட்களை சொல்லும்போது தயவு ருட்டீன் பஸ்ல போயிட்டு வர சொல்லி
இந்த இந்த அறிக்கை சம்பந்தமாக எங்களுக்கு விவசாய அமைச்சருடைய செயலாளர் டீட்டெயில் அறிக்கை கூட பிரதம செயலாளர் கூட வந்தது. ஆகவே
வாகனம் கடுநாய வீடியோ போற தெரியல, கடுநாயக குடும்பத்துல ஏற்றி கொண்டு போய் வேற இடத்துல இருந்து திருப்பி இங்க வருது. எவிடன்ஸோட எனக்கு காட்டியது. ஆனா இங்க பாலிய களை ஒன்று கூட பிடுங்க. ஆஹ் இது கதைச்சா மரியாதை இல்லை. அதை விட அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட்ல அந்த ஆபீஸுக்கு நாலு வீடு தள்ளி அவருக்கு ஆபீசர் குவார்டர்ஸ் இருக்கு. சில பேருக்கு பாருங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து ஆபீசர் குவார்டர்ஸ் கொடுக்கலாம். இப்படி கணக்கு விஷயங்கள் கதை கேட்குது, கதைச்சா மரியாதையும் இல்லை. அதால நான் இதை கதைக்கலாம். அந்த கசட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லுங்க. செக்ரட்டரி எங்க பேசாம வந்துட்டு
விவசாய அமைச்சு
செயலாளர் விவசாய
என்ன இதுவரைக்கும் என்ன செய்திருக்கீங்க? நீங்க சும்மா ஆக்காட்டுறது பேக்காட்டுறது ஒரு வாசிங்க திருப்பி என்ன செய்திருக்கீங்க? எந்த இடத்துல கிருமி நாசினி அடிச்சிருக்கீங்க?
இந்த அர்ஜுனா உண்டு நான் சொல்றேன்டா, அவர்கிட்ட கேள்வி கேளுங்க, அந்த உரிமை இருக்கு சரியா?
இல்ல இல்ல, இதெல்லாம்
கொஞ்சம் கொஞ்சம் பிளீஸ். ஆளு காட்டுற பேய் காட்டுற அந்த மாதிரி கதை கதைக்காது. அவங்க அதிகாரிகள் தான்
வெளியே போனீங்க என்ன சொன்னாங்க? இது என்னன்னா சனத்தை பேக்காட்டுற வேலை. இது சனத்துக்கு சொல்றது கசட் வந்துருக்குது.
இல்ல, அதெல்லாம் சரி. அவங்களுக்கான கேள்வி கேட்கிற முறையோட கேள்வி பிளீஸ்.
ஓ இல்ல இல்ல, அது தமிழ்ல தான் கேட்கிறேன்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம்
அவருக்கு கூடாவசம் இல்லை தானே. ஒரு கெசட்டண்டா என்னன்றத ஒரு ஜிஏ சொல்ற கெசட் வந்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு எங்களுக்கு என்ன இன்ஸ்பெக்ஷன் வரையில அதை சார் நான் போகணுமா?
அப்படி சொல்லல. நீங்க
நீங்க அந்த வீடியோ எடுத்து பாருங்க. நீங்களா?
சரி, நீங்க விவசாய செயலாளர் சொல்லுங்க.
கௌரவ உறுப்பினர் போல அந்த
மன்னிக்க வேண்டும், இடையில் குறுக்கிட்டமைக்காக. வைத்தியர் என்ற ரீதியில் சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது தவிர நான் ஒரு சிரேஷ்ட உத்தியோகத்தராக இந்த பகுதியில் கடமையாற்றுகின்றேன். ஒன்று, இந்த கூட்டங்களுக்கு எங்களை அழைத்தால் மிகவும் கண்ணியமான முறையில் நீங்கள் நடத்த வேண்டும். நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர் அமைச்சர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த இந்த சபைக்கு நீங்கள் அழைத்தால் அழைத்தால் நீங்கள் என்னையோ அல்லது என்னோடு கடமையாற்றுகின்றவர்களையோ நீங்கள் மிகவும் கௌரவமாக நடத்த வேண்டும். இது இதை இதை நான் அமைச்சர் அவர்களே, இதை நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும்.
சரி டாக்டர், சரி சரி.
இங்கு இந்த கூட்டத்துக்கு வந்து கத்துறதால பேசுறதால இங்கேருந்து போய்க்க உங்களுக்கு ஹார்ட் ரேட் கூடும், ப்ரெஷர் கூடும், ஸ்ட்ரோக் வரும், இம்யூன் சிஸ்டம் குறையும், டைஜஷன் பிரச்சனை வரும், நித்திரை வராது. இந்த நோயாளிகளை ஒரு தடவை உருவாக்காதீங்க. நிறைய கூட்டங்களை முடித்தவர்கள் இப்ப யாழ்ப்பாண வைத்தியசாலையில கிழமையில வந்து நடுத்தர வயதுல ஸ்ட்ரோக் வந்து
கேள்விகள் கேட்டா ஒரு கொஞ்சம் நாளா ஸ்ட்ரோக் இல்ல, ஹார்ட் அட்டாக் வரும், அது தெரியும். கேட்க வேண்டிய கேள்வியை கேட்போம்.
doctor Archuna doctor Archuna wait my turn, என்ன பார்த்துக்காதீங்க, என்ன பார்த்துக்காதீங்க.
உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டசி என்று தெரியணும். அவர் தலைவர், தலைவருக்கு தான் நான் சொல்லணும். உங்களுக்கு நான் சொல்ல வேணும் மாட்டேன்.
தலைவரை பார்த்தா என்ன பார்க்கலாம்.
நீங்க நூற்றி அறுபத்தி ஒரு பேருக்கு வேலை கொடுக்காம வருஷ கணக்கா வைத்திருந்து ரோட்ல விட்டுருக்கீங்க. கனவுடையங்க நாங்க கதைக்கலாம் ஐயா.
டாக்டர் அர்ச்சுனா கொஞ்சம் பொறுங்க.
மற்றது உங்களுக்கு எனக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்க அந்த வழக்கு நடக்கையில நீங்க இந்த பேரை சொல்லவே இயலாது. இந்த பேரை சொல்லி நீங்க கதைச்சதே கூட சார் வழக்கு கொண்டு நடந்து கொண்டே இருக்கும்.
அர்ச்சுனா
இந்த சபையை
ஆகவே இந்த பேர் நான் இந்த பேரை கதைக்கவில்லை. இந்த வீடியோவை கொண்டு எவிடன்ஸா நாளை கோர்ட்ல கொடுத்தீங்கன்னா எங்களை இப்படி செய்யணும்.
இந்த சபை கேட்கலாம் இந்த பேர் அப்படின்னு.
வந்து இந்த கோ இந்த டிசிசி
இல்ல அர்ச்சுனா கொஞ்சம் இருங்க அர்ச்சுனா, நீங்க இப்ப நேரம் பேசுறீங்க, அவங்க பேசுற கொடுங்களே.
இது முக்கியமான முக்கியமான பிரச்சனை.
ஆ நீங்க டாக்டர் பேசுங்க,
ஏனென்றால் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கிளிநொச்சியில அத்தியாவசிய சேவை குழு கூட்டத்திலேருந்து கடந்து வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த கூட்டங்களை தயவு செய்து இப்படி வைக்கிற முடிவுக்கு வர வேணும். இது வந்து என்னை என்னை போன்றவர்களை வேலை செய்ய விடாது. அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும், அதாவது எங்களை ப்ரொடெக்ட் பண்ண வழிகிடும் மொழிய இந்த சிஸ்டத்துல வேலை செய்ய விடாது. நாங்கள் எல்லாம் வேலை செய்ய வேண்டும். எங்களுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஏரியாவிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ அக்ரிகல்ச்சர் டிரெக்டரை இப்படி கதைச்சது அவர் அமைதியாகிறார். டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவரை திடீரென்று அவர் பதட்டமாகிறார். இங்கே பதில் அளிக்க முடியாத வகையில் பரபரம்
கணக்கு வழக்க கேட்டா ஏன் பதட்டம் ஆகணும்?
கொஞ்சம் இருங்களே.
உரத்தமான உரத்த சத்தம் போடுறது இந்த கலாச்சாரம். இது வந்து இது இது உண்மையான அபிவிருத்தியும் கொண்டு வர போறது இல்லை, ஒரு ஹெல்த்திய சொசைட்டியும் கொண்டு வர போறது இல்லை. நாங்கள் இந்த கூட்டத்துக்கு அமைச்சர் அடுத்த முறை நாங்கள் வர வேணும் என்றால் நாங்கள் தயவு செய்து கௌரவ அமைச்சரையும் இதையும் கேட்கிறோம், இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்.
சரி சரி
பயப்படுத்த எங்களை பயப்படுத்தாதுங்க தயவு செய்து.
டாக்டர் சரி.
நான் எங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு இந்த மீட்டிங்ல இருந்து எழுப்பி போறாரு, திடீரென்று போயிடுவேன் டாக்டர்.
இல்ல சரி சரி, thank you thank you. உண்மையிலேயே ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த குழு கூட்டம் உண்மையிலேயே நாங்கள எங்களோட அபிவிருத்தியை நோக்கிய அல்லது அந்த செயற்பாடுகளை நோக்கிய அல்லது அந்த இதுல முன்மொழிகின்ற பிரச்சனைகளை பத்தி பேசியிருக்கமான்னு தேடி பார்த்தா அந்த பிரச்சனை கூடுதலாக பேசப்படுகிறது. ஏதாவது ஒரு சில விஷயங்களை மாத்திரம் பேச. அதே நேரத்துல நாங்க இப்ப எனக்கு ஒரு கடப்பாடு ஒன்று இருக்குதாங்க. இப்ப நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன், எல்லாரும் பேசி கொண்டிருக்கிறீங்க, ஒரே பிரச்சனை பேசி கொண்டிருக்கிறீங்க. அப்ப அதனால உண்மையிலே இப்ப நமக்கு தேவை இருக்கு, நம்ம எல்லாம் யார் கடைசி நேரத்தில் யார் மூலமாக இந்த வேலையை செய்து கொள்றது? இங்க இருக்கின்ற அரசு அதிகாரிகள். அப்ப அந்த அந்த அதிகாரிகள் சம்பந்தமாக என்ன ஒரு இன்சல்ட் பண்ணி பேசுவோமா இருந்தா அது உண்மையிலேயே நமக்கு நம்ம இந்த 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 அபிவிருத்தி வேலைகளுக்கு டேமேஜ் ஆகும். அதனால நான் வந்து ஒரு இந்த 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 கூட்டம், அதாவது இவ்வாறு நடக்கின்ற, இவ்வாறு இந்த என்ன வேற வேற ஷோ காட்டுகின்ற கடைசி கூட்டம் இதாக தான் இருக்கும் யாழ்ப்பாணம். ஏன்னு கேட்டா நானும் ஒன்று சொல்லணும் என்னன்னு கேட்டா, நான் கடைசி நேரத்துல எல்லா மருந்து பேர் எதுவும் இல்லையே, இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் இதுகளை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறார் பாஸ். அப்ப அதனால வேண்டி உண்மையிலேயே இப்ப இருக்கிற கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்ன ஸ்ரீதரன் எம்பி எந்திரிச்சு போயிட்டார். அப்ப அதனால பிளீஸ் நான் சொல்றேன் என்னன்னு
இல்ல
கேள்வி கேட்கறவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நாங்க வரையில.
கேட்டா,
இந்த இந்த
நீங்க வராட்டி பரவாயில்லை சார்,
இல்ல இல்ல, இந்த
நான் உங்களுக்கு மாத்திரம் சொல்லல, சரியா? உங்களுக்கு மாத்திரம் சொல்லு.
ஒரு நிமிஷம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கேள்வி கேட்க.